நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
மாதா!
சுவாமி, தாம் என்ன சொப்பனம் கண்டீர்கள் சுவாமி?
என் மாதாவை, மாதா மகாலட்சுமியை.
சுவாமி,
விஜயா, மாதா மீண்டும் தரிசனம் தந்தாள். மாதா மீண்டும் தரிசனம் தந்தாள்.
தாம் மிக்க பாக்கியசாலி சுவாமி. தாம் கண்ட சொப்பனமே மாதாவின் தரிசனம்தான்.
மாதா சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்டதில் நமக்கு என்ன குறிப்பு இருக்கிறது? இந்த சொப்பனத்திற்கு என்ன பொருள் விஜயா?
தெரியவில்லையா சுவாமி? மாதா மகாலட்சுமிக்கு தங்கள் மீது அன்பு பிறந்திருக்கிறது. மாதா மனது இறங்கினாள். அடியார்களின் நினைவு அன்னைக்கு வந்தது.
மாதா அன்பின், அருளின், கருணையின் வடிவம் என்பார்கள். விஜயா, மாதா மகாலட்சுமி சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்டு வந்தாள். அந்த குறிப்பை வைத்து பார்த்தால் மாதா மகாலட்சுமி மறைமுகமாக சொல்கிறாள், எப்படி என் அன்னை சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்டாலோ அதை போலவே உன் கர்ப்பத்திலிருந்தும் வெளிப்படுவாள்.
இல்லை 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 சுவாமி, இல்லை இல்லை. மாதா, மாதா, என் தாயே, அவ்வாறு நடக்க கூடுமா? மாதா மகாலட்சுமி இவளுக்கு இவளுக்கு குழந்தையாக பிறந்து வருவாளா? அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் செய்திருக்கிறேனா மாதா? அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் செய்திருக்கிறேனா? இந்த எண்ணம் தான் இனிப்பானது. எண்ணி விட்டால் நடக்குமா? மாதா மகாமாயா மகாலட்சுமி, இந்த பேதையின் ஆசை வெறும் கற்பனை தானா? பேச தெரியாத ஊமையின் கவிதையா?
நெஞ்சுக்குள் மாதாவின் நினைப்பிருந்தால் வழி திறப்பாள். அவளையே நம்பிவிடு. நிழலாக அவள் தொடர்ந்து வந்து நிச்சயமாக அவள் கை கொடுப்பாள்.
தாயே, என் மாதா, உன்னை ஒருவர் நம்பிவிட்டால் இல்லை என்று நீ சொல்வதில்லையே, கைவிடுவதில்லையே.
ஆம் விஜயா, ஐயமே இல்லை. நம்மை அன்னை கைவிட மாட்டாள்.
நம்பினார் கெடுவதில்லை என்பது பொய்யா மொழியாகாத பொன்மொழி அல்லவா?
விஜயா, மீண்டும் அதை சொல். நம்பிக்கை தளர்ந்தவன் கூட இதை கேட்டால் நிமிர்ந்து நிற்பான். அந்த மாதா மகாலட்சுமி என் மனக்குறையை போக்கி சௌபாகியத்தை சந்தோஷத்தை தரப்போகிறாள்.
என் மாதா.
பிரபு, என்ன அநியாயம்! அரக்கர்கள் மனிதர்களை வதைக்கிறார்கள். நெருப்பை பரவ விட்டு உயிரோடு விளையாடுகிறார்கள். சாது ஜனங்கள், ரிஷி முனிகள், அபலைகள் தப்பிக்க வழி தெரியாது மடிகின்றார்கள். பயங்கர ராட்சசர்கள் கொடுமை செய்து தர்மம், நீதி, பக்தி, ஆராதனை, தவம், பண்பு வழிகள், தூய வேள்விகளை இரக்கமின்றி கெடுக்கிறார்கள். தர்மத்தை கெடுப்பவன் இன்று வாழ்கிறான். தர்மத்துக்காக வாழ்பவன் இன்று மடிகிறான். பிரபு.
ஆம் பகவதி மகாலட்சுமி, இந்த மோதல்கள் அடங்கி முடிய காத்திருக்கிறது. இன்று பூமியிலே நிலவி வரும் தீவிர வேகங்கள், தீவிரவாதங்கள் அழிய, கொக்கரிக்கும் அக்கிரமக்காரர்கள் அத்தனை பேரும் அடங்க, அன்பே லக்ஷ்மி மனித குலத்தில் அவதரி. எந்த ஒரு நோக்கத்துக்காக உன் மனம் கருணை வழங்க நினைக்கிறதோ அந்த நோக்கத்தை பூர்த்தி செய். ஏ மகாமாயா மகாலட்சுமி, திருப்பங்கள் உண்டாகும் நேரம் இது. அன்பே உன் பூரண சக்தியைக் காட்டு. தரணியின் மீது அவதாரம் செய்.
புறப்படு. உன் பேராற்றல் அனைத்துடனும் நீ புனையும் யோகமாயா வடிவத்தோடு சமுத்திரராஜனின் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க ராஜா ரத்னாகர் விஜயாவின் திருமகளாக அவதாரம் எடு.
அவ்வாறே பிரபு, முடிக்க வேண்டிய நாடகத்தை முடித்துவிட்டு வருகிறேன்.
தேவி, இந்த அவதாரம் அன்பே உன் வைஷ்ணவி அவதாரமாகும். நீ புனையும் வைஷ்ணவி அவதாரம் யுக யுகங்கள் கடந்து பூமியில் உள்ளவர்க்கு நோய்கள், நொடிகள், துயரங்கள், தொல்லைகள் எல்லாவற்றையும் நீக்கி அவர்களுக்கு உடல் நலன், ஆற்றல், சுகங்கள், இன்பமெல்லாம் தர காத்திருக்கிறது. இதில் சந்தேகமே இல்லை.